Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னாக்கா நெய்ச்சோறு அதான் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நெய்ச்சோறு நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு பண்ணுவோம், சரிங்களா? சரி, அதுக்கு வந்து முதல்ல தேவையான பொருட்களை வந்து நம்ம பார்த்துருவோம், சரியா? வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, மல்லி இலை, இதை சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய் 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 அதான் மெயினு, சரியா? சரி, ஓகே. முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை வச்சிருவோம். ஓகே, இப்போது நெய் சேர்த்துக்கிறோம். இப்போ நெய் நல்லா தாராளமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நெய்ச்சோறுக்கு வந்து நெய் தான் மெயின். ஓகேவா? இப்போ இந்த நெய் கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிடுவோம். ஓகே, வெங்காயம், இப்போ இந்த வெங்காயத்தில் 2 பிரியாணி இலை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 4 சின்ன பட்டை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். ஓகே, அதை நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கடுத்து புதினா மல்லித்தழை, அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது தக்காளி.
சரி, இப்போ நான் வந்து இந்த கப்பு அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். எத்தனைன்னா 2.5, சரிங்களா? இதில் வந்து நான் வந்து 3.5 கப்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன், எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்குள்ள நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம், சரியா? ஓகே, தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உப்பையும் பார்த்துருவோம். ஓகே, உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அப்படியே மூடி வச்சுக்குவோம். மூடி வச்சாச்சு. ஓகே, இப்போ திறந்து பார்த்துடலாம். வா, நல்லா கொதிச்சிருச்சு போல். இப்போது இதில் வந்து அரிசியை போட்டுடலாம். அரிசியை வந்து நான் ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தேன் பாஸ்மதி ரைஸை. அது இங்கே கிடைக்கிற அரிசி தான். அந்த அரிசி அடுப்பு எதுவும் குறைக்க வேணாம், அதே ஃப்ளேமில் வச்சு அரிசியை போட்டுடலாம். ஓகே, இப்போ அரிசியை போட்டதுக்கப்புறம் அப்படி லேசாக, ரொம்ப கிண்டிடாமல் அப்படி லேசாக கிண்டி உப்பு எவ்வளோவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக பத்தாமல் போகலாம். ஸோ அதுக்காக வேண்டி சொல்கிறேன். ஓகே, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது.
அப்படியே மூடி வச்சிடலாம், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஓகே, இப்போ திறந்து பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்க, நெய்ச்சோறு ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து அப்படியே வச்சு தம்மில் போட்டுற வேண்டியதுதான். ஓகேவா? தம்மில் போடுறதுக்கு முதல்ல அடுப்பை வந்து குறைச்சிடணும். குறைச்சிட்டு மேலே வந்து நல்ல வெயிட்டான பொருளை தூக்கி வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் தம்மில் போட்டாக்கா தம் ஆயிரும். ஓகேவா? இதை தூக்கி வச்சிடலாம் மேலே. இதை நமக்கு நல்ல வெயிட்டு செட்டாகவும் இருக்கும். இப்போது சைடில் வந்து இந்த துணியால் வச்சு கவர் பண்ணிடுறோம். நல்ல வெயிட்டானதை தூக்கி வச்சுட்டு ஓப்பன் பண்ணிடுவோமா? வா, நெய்ச்சோறு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஆஹா, பல பலான் இருக்குது. சரி, அடுத்து சிக்கன் கறி வைக்கணும். அதுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஓகேவா? சரி, ஓகே. இப்போது கோழி சால்னாவுக்கு சட்டியை எடுத்து வச்சுருவோம். கோழி சால்னாவுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிடுவேன். ஓகே, எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போது 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு போட்டுக்கிறோம். அடுத்தது ஒரு வெங்காயம். இப்போது வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைங்க, இதில் உள்ளதை தான் இழுத்து இழுத்து போடணும், வேறு வழி இல்லை. நான் கொஞ்சமாக தான் அரைச்சேன், அரைக்கவும் இல்லை. ஓகே, ஏன்னா நம்மள்ட்ட கொஞ்சமாக தான் இருக்குது கோழி, அதனால் இஞ்சி பூண்டுமே அதுக்கு தகுந்தாப்புல இருக்குது. ஓகே, கரெக்டு. நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாய், இது ஒரு பிரட்டு. மட்டன் மசாலா அதில் கொஞ்சம், அடுத்து கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா கொஞ்சம் திக்காக வரும் குழம்பு, அதுக்காக வேண்டியதான் அது. இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு விரட்டு. ஓகே, அடுத்தது வெட்டி வச்சிருந்த சிக்கன், இதையுமே வந்து மசாலாவில் ஒரு பிரட்டு. தேவையான அளவுக்கு உப்பு. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிருவோம். தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி. Okay, super. கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சிருவோம். குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது, அப்படியே ஓப்பன் பண்ணிடுவோமா? வா, அருமை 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 அருமை. உப்பு பார்ப்போமா? ஓகே, உப்பெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைட்டாக வத்த விட்டோம்னாக்கா ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
அதை சாப்பிடுங்க.
வந்து அவங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். அக்கா, நீங்கள் அந்த அந்த சில்வர் தட்டில் சாப்பிடுங்க, நம்ம அந்த குண்டால போட்டுருங்க.
நான் சாப்பிட்றேன், நீங்கள் அதில் சாப்பிடுங்க.
அட சாப்பிடுங்க, வெக்கப்படாதீங்க.
நீங்கள் வைக்கப்படாதீங்க பாரு.
ஆ தம்பி, ஊத்துறா ஊத்துறா ஊற்றி அட்டிட்டா.
நீங்கள் ஏன் வைக்க? ஒரு
ஆ கொடுத்துட்டேன்.
தேங்காய் போடுன்னு சொன்னீங்க.
ஆ.
மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்ததில் வேறு லெவலில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, செம்மையாகவும் இருந்துச்சு. மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் சிம்பிளாக எப்படி செய்ய முடியுமோ அப்படி நம்ம வந்து செஞ்சு உங்களுக்கும் வந்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.